அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே போல் முழங்கால் வலி என உடல் சார்ந்த வலிகள் இன்று இளையோருக்கே அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடியுது. உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிவிட்ட காரணத்தினால் இது போன்ற உடல் வலிகள் இளையோருக்கு கூட பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இதற்கான ஒரு சிறந்த நிவாரணமாக மூலிகை எண்ணெய், அதாவது வர்ம மருத்துவர்களால் வர்ம சிகிச்சையில் சிறப்பு அனுபவம் பெற்ற மருத்துவர்களால் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் கிடைக்கிறது. இது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மில்லி சிறு பாட்டில்கள் அளவிலும், அதே போல் அரை லிட்டர் ஒரு லிட்டர் அளவுகளிலும் கூட கிடைக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் அஞ்சல் வழியாகவும் அதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த nine zero eight zero five six double eight six five என்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய எண்ணை அனுப்பினாலோ அல்லது குறுந்தகவல் என்கிற எஸ்எம்எஸ் மூலமாக உங்கள் எண்ணெய் வேண்டும் என்று உங்கள் எண்ணை அனுப்பினால் நாங்களே தொடர்பு கொள்கிறோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் அதே போல் பல அன்பர்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல பொருளாக இருப்பதால் நமது ஒவ்வொரு காணொலி முன்பாகவும் நல்ல பொருட்களை அறிமுகம் செய்யும் அந்த பணியையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இதெல்லாம் திராவிடத்துக்கு ஆகுமாங்க? ஆம்ஸ்ட்ராங் வந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும்னா அறிவாலயத்தை நோக்கி தலைகீழாக விழுந்து கும்பிட்டிருக்க வேண்டும். ஈவே ராமசாமி சிலையை சுற்றி சுற்றி வந்து அவர் வந்து தேங்காய் உடைத்திருக்க வேண்டும். மு க ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும். இன்பநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் மிகச்சிறந்த ஒரு சமூக நீதி போராளி, சமூக நீதி காத்த வீராங்கணன் அப்படின்லாம் பட்டம் கொடுத்துருப்பாங்க கி வீரமணி போன்றவர்கள்லாம். இப்போ பிரச்சனை என்னன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த திராவிடம் இந்த வாடகை வாயர்களையும் வாடகை எழுத்தாளர்களையும் வைத்துக்கொண்டு அவர் மீது இப்படி ஒரு அவதூறுகளை பரப்பி கொண்டு பரப்பி கொண்டிருப்பது காரணம் மக்கள் சட்டம் ஒழுங்கை தவறு என்று சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல, மக்கள் வந்து முதலமைச்சர் க மு க ஸ்டாலினை குறை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல, காவல்துறையை குறை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல. ஆம்ஸ்ட்ராங் இந்த திராவிடத்தினுடைய அடிமையாக இல்லாமல் இருந்த குற்றத்தை செய்துவிட்டார்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவினர் முழுக்க முழுக்க ஒரு புத்தருடைய நிலைக்கு சென்று விட்டார்கள். அதிலும் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்தை நோக்கியும், இன்னும் பலர் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி, ஸோ இத்தகைய சிறந்த மனிதர்கள் போல, மனிதர்கள் உருவில் வந்த மிகச்சிறந்த மகான்கள் போல தற்பொழுது கடந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு விரைவாக வெளிப்படுறாங்க. அகிம்சை, யாருக்கும் துன்பமிழைக்காமை, எறும்பிலிருந்து யானை வரை எந்த உயிருக்கும் துன்பம் இழைக்காமை, எவரை பற்றியும் குற்றம் சொல்லாமை, எவரை பற்றியும் குறை கூறாமை என்கிற அத்தகைய நிலையில் இருந்தவர்கள் தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு பொங்கி எழுந்து ஆம்ஸ்ட்ராங் பற்றி இத்தனை குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு யோக்கியமானவர்களாக தாங்கள் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சாதி ரீதியான ஒரு கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பறையர் சமூகத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் வந்து தலித் சமூகத்தினுடைய சமூகத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டார். அவர் வந்து ரவுடித்தனம் செய்தார் என்பதைப் போல இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது குற்றம் சாட்டுறாங்க. யார்? இந்த அகிம்சையை, நேர்மையை, கொஞ்சம் கூட பிறர் பணத்தை சுரண்டாமல், மக்கள் பணத்தை சுரண்டாமல் வாழக்கூடிய கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களான திமுகவினர் அந்த கட்சிக்காரர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து குறை சொல்வது தான் இது இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்த நூற்றாண்டினுடைய நகைச்சுவையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். யார் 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 யாரை பற்றி பேசணும் ஒரு விவஸ்தை இல்லையா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதுபோல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னையில், அதுவும் மு க ஸ்டாலின் அவர்கள் தொகுதிக்கு உட்பட்ட அந்த பெரம்பூரில் அவருடைய வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்த போது மூன்று இருசக்கர வாகனத்தில் வந்த ஆறு பேர் அவரை சரமாரியாக அரிவாளால் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இதையடுத்து உடனடியாக எழுந்த விமர்சனம், உடனடியாக எழுந்த மக்கள் மனத்தில் எழுந்த எண்ணம் என்னவென்றால், ஒரு மாநில கட்சியினுடைய அரசியல் தலைவருக்கு பாதுகாப்பில்லாமல், அதுவும் முதலமைச்சர் தொகுதியிலேயே இப்படி ஒரு படுகொலை நடக்கிறது. ஏற்கனவே பல படுகொலைகள் வந்து நடந்திருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வெட்டி விட்டு ந நடுரோட்டில் நடந்து சென்றவர்கள்லாம் அந்த காட்சி கா காணொலி காட்சியில் பார்த்தோம். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா வெட்டப்படுவதும் குத்தப்படுவதும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள், இந்த மணல் கடத்தலை தடுக்கக்கூடிய அதிகாரிகள் கொல்லப்படுவது, இப்படி அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்படுவது, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு த ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவர் படுகொலை செய்யப்பட்டார், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு சகோதரர் படுகொலை செய்யப்பட்டார். இப்படி அரசியல் படுகொலைகளாகவும் கள்ளச்சாராய கொலைன்னு தான் சொல்லணும், கள்ளச்சாராய கொலைகளாகவும் அவையெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியை கேட்டாங்க. முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வியை கேட்டாங்க. இது மிக நியாயமான அடிப்படையான மக்கள் மனதில் இயல்பாக எழக்கூடிய கேள்வி. இதற்கு விடை தந்திருக்க வேண்டிய, இதற்கு பதில் சொல்லி இருக்க வேண்டிய, இதற்கு தீர்வு கண்டிருக்க வேண்டிய தமிழ்நாடு அரசும், குறிப்பாக தமிழ்நாடு அரசை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடன்பிறப்புகள், ஊப்பிக்கள் என்று சொல்லக்கூடிய திமுகவினர் இதற்கெல்லாம் பதில் சொல்றதை விட்டுட்டாங்க, இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதை விட்டுட்டாங்க. உடனடியாக இரவு பகலாக அமர்ந்து கொண்டு இந்த வாடகை வாயர்களும் வாடகை கையர்களும் வாடகை எழுத்தர்களும் ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள், யூடியூப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் வந்து குற்றவாளி, ஆம்ஸ்ட்ராங் வந்து கொள்ளையடித்தார், அந்த ஐயாயிரம் கோடி பணத்தை வந்து பங்கு போடுவதற்காகத்தான் இந்த சண்டை நடந்தது, அவர் வந்து இந்த சாதிய படுகொலைகள், சாதிய குழுக்களால் குழுக்களுக்குள் நடந்த சண்டையால் வெட்டப்பட்டார் என்று அதில் வந்து இரண்டு பேரே என்னமோ சரணடைந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். அவன் வந்து உண்மையான குற்றவாளியா என்று நம்ம, ஏன்னா சரணடையக்கூடியவர்கள்லாம் யார் அப்படின்னு கடந்த காலங்களில் தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியில் உட்கார்ந்துக்கிட்டு எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பாக அது என்ன வழக்கு என்று வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பாகவே இந்த காட்சி ஊடகங்கள்லாம் வந்து தீர்ப்பு எழுதிட்டாங்க. நீதிபதிகள் வந்து ஆறு மாதம் கழித்து அல்லது ஒரு ஆண்டு கழித்து விசாரித்து பொறுமையாக விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டியதை படுகொலை நடந்த உடனே தீர்ப்பளிச்சிட்டாங்க. யார்? இந்த திமுக உடன்பிறப்புகள், திமுக உடன்பிறப்பினுடைய அந்த எப்படி சொல்கிறது, இந்த சொருகு போசிகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், வாடகை வாயர்கள், வாடகை எழுத்தாளர்கள், வாடகை கையர்கள், இவர்களெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக தீர்ப்பு எழுதிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி என்பதை நாம் முதல்ல பார்க்கணும். நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு இருக்கிறது, இதுவரையிலும் என்ன வழக்குகள் இருக்கிறது என்று இவர்கள் யாராவது நிரூபித்தார்களா? அல்லது அவர் நேரடியாக அவருடைய குற்றச்சா அவர் மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது, புகார் இருக்கிறது, அது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்களா? இல்லை. அப்படியே இருந்தாலும் அது அவருடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. அது பல பேர் பல மீது யார் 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 வேண்டுமான யார் மீது வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம். அந்த புகார் உண்மையான புகாரா, அதில் அவர் ஒரு தொடர்புடையவராக இருக்கிறாரா? அவ்வாறு தொடர்புடைய ஒரு குற்றச்சாட்டு குற்றத்தை செய்திருந்தால் அதற்கான தண்டனை என்னவோ இந்த நீதிமன்றம் வழங்கப் போகிறது இல்லைங்களா? அப்படி ஏதாவது வழங்கப்பட்டிருக்கிறதா? எதுவுமே இல்லாமல் அவர் மீது உடனடியாக சேற்றை வாரி பூசி, இப்போ என்னென்னா எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை என்கிற கதையாக இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஊபிக்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல அரசை காப்பாற்றுகிறோம் என்கிற பேர்வழி என்கிற அடிப்படையில் இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி மிக மோசமாக மிக திரித்தும் அவதூறு பரப்பியும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார காலமாக இவர்கள் வந்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து படுகொலை நடந்த நாள்லேருந்து சொல்கிறாங்க, துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார்கள் இரவு பகலாக. ஒரு நல்ல நிர்வாகத்திறமை வாய்ந்த அரசு வந்து இதை உடனடியாக, அதுவும் குறிப்பாக திமுக தலைமை, இவ்வாறு யாரும் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி அவதூறாக பேசாதீர்கள், இது படுகொலை நடந்திருக்கிறது, அந்த குடும்பத்தினர் இழந்திருக்கிறார்கள், பகுஜன் கட்சியை சார்ந்த அந்த சகோதர சகோதரிகள், அந்த கட்சியினர் வந்து தங்களுடைய தலைவரை இழந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு சிறந்த தலைவரை இழந்திருக்கிறது தமிழ்நாடு. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு வளரும் ஒரு தலைவராக, நல்ல வந்து பார்த்திங்கன்னா பக்குவம் பெற்ற தலைவராக, சிறந்த ஒரு ஒரு ச சமூக பிரச்சனைகளை கையாளக்கூடியவராக இருக்கக்கூடியவரை அவரை தமிழ்நாடு இழந்திருக்கிறது. அவரை கொலை செய்திருக்கிறார்கள், அதுவும் சென்னை மாநகரத்திலே கொலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அவர் மீது அவதூறு பரப்புவதைப் போல எதுவும் பேசிவிடாதீர்கள் என்று திமுக தலைமை தடுத்திருக்க வேண்டும்.
திமுக தன்னுடைய வாடகை வாயர்களுக்கும் இந்த வாடகை எழுத்தாளர்களுக்கும் அறிவுறுத்தி இருக்க வேண்டும். போய் பேசும்போது இழப்பு பெரிய இழப்புங்க, அவருக்கு மட்டுமே இல்லை, இந்த பறையர் சமூகத்துக்கு மட்டுமே இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்குமான இழப்பு, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிற்குமான இழப்பு. ஏனென்றால் அவருடைய உரைகளையும் அவருடைய அணுகுமுறைகளையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய உரைகளையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய அணுகுமுறைகளையும் உன்னிப்பாக கவனித்தவர்களுக்கு தெரியும், ஒரு சிறந்த தலைவனுக்கு உண்டான பக்குவம் அவருடைய பேச்சில் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக காரர் கட்சிக்காரர்கள் பேசுவதைப் போல அவதூறாகவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா மிக வந்து பிறரை அசிங்கப்படுத்தியோ கொச்சைப்படுத்தியோ இல்லை எங்கேயுமே மேடையில் பேசல அவர். ரொம்ப இயல்பான உரை அவருடைய உரை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிக நேர்த்தியாக ஸ்பெசிஃபிக்காக என்று ஆங்கிலத்தில் சொல்வார், குறித்து பிரச்சனையை அணுகிய அவருடைய உரைகள். அப்படிப்பட்ட உரைகள் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறித்து வந்து பார்த்திங்கன்னா பறையர் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை பற்றிய அவருடைய உரைகள் அவருடைய ஒட்டுமொத்தமான வாழ்நாள் குறிக்கோளாக இருந்தது. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியை பின்பற்றிய, நீங்கள் பிற கட்சியினருக்கு வந்து நீங்கள் போய் கூஜா தூக்கிட்டு இருக்காதீங்க, பிற கட்சியினருக்கு நீங்கள் ச ஜமக்காலமும் செம்பையெல்லாம் தூக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் ஆட்சி ஆள்வதற்குண்டான வழிவகைகளை செய்யுங்கள், அதற்கு நீங்கள் போராடுங்கள் என்பதுதான் அவருடைய அடிநாதமாக ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடியது. பறையர் சமூகம் முன்னேற வேண்டுமேயானால், அது குறிப்பாக ஒரு பட்டியல் சமூகம் என்று தான் அழகாக சொல்கிறார், ஷெட்யூல்டு காஸ்ட் என்று தான் சொல்கிறார்கள். பட்டியல் சாதி மக்கள் வந்து முன்னேற வேண்டுமேயானால் அதற்கு ஒரே வழி, நீங்கள் பிற கட்சியினர் மீது பச்சை குதிரை ஏறி முதுகேறி முதுகில் வந்து ஏறி சவாரி செய்வதை நிறுத்தி கொண்டு நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கான, நீங்கள் ஆள்வதற்கு உண்டான அந்த தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள், அதில் நீங்கள் போராடி முன்னேறுங்கள். இதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாயாவதி அவர்கள் அங்கே நிரூபித்து காட்டிய ஒரு பேருண்மை. அதன் காரணமாகத்தான் நீங்கள் வந்து பிற கட்சிக்காரர்களோ பிற வந்து நீங்கள் உங்களை ஒடுக்குபவர்களோ அவர்களிடமிருந்து நம் நம் சமூகத்தை தற்காத்து கொள்ள முடியும் என்கிற அடிநாதமான ஒரு தகவலைத்தான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றார் அவர். இப்படி இவர் சொல்லிட்டு வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகமே, தாழ்த்தப்பட்ட சமூகமே, இப்படியே ஒடுங்கியே கோந்துரு தாழ்ந்தே கோந்துருலாம் அவர் எங்கேயுமே சொல்லலை. ஆட்சி அதிகாரத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். அதுதான் உண்மையான அரசியல் படுத்துதல் என்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய ஒவ்வொரு உரையை நாம் கவனிக்கும் பொழுது ஒரு நல்ல பேராசிரியர், அரசியல் அறிந்த அரசியல் கற்றறிந்த ஒரு பேராசிரியரின் உரையைப் போலத்தான் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய ஒவ்வொரு உரையும் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தெளிந்த ஒரு அரசியல் பார்வை கொண்டவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார் என்றால், இவர்கள் இந்த பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு விட்டதைப் போல திராவிட முன்னேற்றக் கழக உடன்பிறப்பு அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு அள்ளித்தெளித்த கோலமாக ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி மிகப்பெரிய அவதூறுகளை பரப்பி தற்போது ஒட்டுமொத்தமாக அனைவர் மத்தியிலுமே வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இவர்களுடைய உண்மையான முகம் சமூக நீதி, நாங்கள் தான் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலர்கள் என்று காலம் காலமாக இவர்கள் உரைத்து வந்த பொய் சாயமெல்லாம் முழுவதுமாக இந்த ஆம்ஸ்ட்ராங் என்கிற அந்த அவர் செய்த தியாகத்தினுடைய அந்த வியரினுடைய மழையில், அவருடைய இரத்தத்தினுடைய மழை மழையில் திமுக என்கிற இவருடைய சாயம் முழுவதுமாக வெளுத்து விட்டது. அது மட்டும் இல்லை, சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு சிலர்லாம் எழுதுனதை பார்க்கும்போது நமக்கே கொந்தளிப்பாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஈவே ராமசாமியை ஒருபோதும் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து முன்னிறுத்தியதில்லை, அவரை கைவிட்டு விட்டு அம்பேத்கரை தூக்கி கையில் பிடித்து கொண்டிருக்கிறார் என்பது கண்டிக்கத்தக்க ஒன்று. அவர் அதுதான் அது செய்ததுதான் மிகப்பெரிய தவறு என்று எழுதுகிறாங்க இந்த திராவிடத்தைச் சேர்ந்தவர்கள். ஆக இவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை என்னவென்றால், ஆம்ஸ்ட்ராங் மீதான வெறுப்பு என்னவென்றால், ஈவே ராமசாமியை உயர்த்தி பிடிக்கவில்லை ஆம்ஸ்ட்ராங். தான் திமுக குடும்பத்திலிருந்து வந்தவன், பெரியாரிய குடும்பத்திலிருந்து வந்தவன் கூறினாலும் கூட அவர்களால் தங்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று உரைத்தவர் ஆம்ஸ்ட்ராங். எனவே ஈவே ராமசாமியை இவர் வந்து உயர்வாக உயர்த்தி பிடிக்காத காரணத்தினால், ஆனால் அம்பேத்கரை மட்டுமே முன்னிலைப்படுத்தியதால் அது அவர் செய்த தவறு. எனவே இவர் வந்து சாதிய ரீதியாகத்தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு கேங் வாராக இருந்திருக்கிறார், குற்றவாளியாக இருந்திருக்கிறார் என்பதை போல இவர்கள் வந்து இட்டு கட்டுகிறார்கள். அதே போல மு க ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, இன்பநிதி ஸ்டாலின் வாழ்க என்று ஆம்ஸ்ட்ராங் சொல்லாமல் விட்டுவிட்டார். இதுவும் ஆம்ஸ்ட்ராங் செய்த மிகப்பெரிய குற்றம். அதே போல திமுக அதிமுக போன்ற இந்த பிற திராவிட கட்சிகள் அது அதன் மீது அதனோடு சவாரி செய்ய வேண்டாம், பறையர் சமூகம் நீங்கள் வந்து ஆட்சி ஆள்வதற்கு நீங்கள் மேலேறி வர வேண்டும் என்ற குற்றத்தை ஆம்ஸ்ட்ராங் செய்துவிட்டார். அதே போல அரசியல் நீரோட்டத்திற்கு அனைத்து பறையர் சமூக மக்களும் வர வேண்டும், பறையரும் வன்னியரும் வேறு வேறல்ல, இருவருமே தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான், இரண்டு பேரையும் எதிரிகளாக மாற்றி வைத்து நம்மை ஒருவர் ஒருவர் மோதுமாறு ஒரு மனநிலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், எனவே நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்ன குற்றத்தை ஆம்ஸ்ட்ராங் செய்துவிட்டார். இப்படி ஆம்ஸ்ட்ராங் பறையரின மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களாக ஒடுக்கப்பட்ட மக்களாக ஒடுங்கி இருந்தவர்கள் அல்ல, ஒடுங்கியவர்கள் அல்ல, இயல்பாகவே அவர்கள் அவ்வாறு இல்லை, அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள். எனவே அவர்கள் சமூக சமநிலைத்தன்மை பெற வேண்டும், அரசியல் சமநிலைத்தன்மை பெற வேண்டும், பொருளாதார சமநிலைத்தன்மை சமூகத்தில் பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் அனைவரையும் ஒருமைப்படுத்துவதற்கான தொடர் முயற்சியில் ஒரு பேராசிரியரைப் போல, ஒரு பழுத்த பழம் வாய்ந்த பக்குவமான அரசியல் பேராசிரியரைப் போல, ஒரு நல்ல சிறந்த தலைவரைப் போல அவருடைய ஒவ்வொரு உரையும் அமர் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ரொம்பவும் நடைமுறையில், பிராக்டிக்கலாக என்று சொல்லக்கூடிய நடைமுறையில் மிகவும் அறிவுபூர்வமான பேச்சாற்றலோ பேச்சாற்றலோடு அவர் விளங்கியிருக்கிறார். இதெல்லாம் திராவிடத்துக்கு ஆகுமாங்க? ஆம்ஸ்ட்ராங் வந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும்னா அறிவாலயத்தை நோக்கி தலைகீழாக விழுந்து கும்பிட்டிருக்க வேண்டும். ஈவே ராமசாமி சிலையை சுற்றி சுற்றி வந்து அவர் வந்து தேங்காய் உடைத்திருக்க வேண்டும்.
மு க ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும், உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும், இன்பநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் மிகச்சிறந்த ஒரு சமூக நீதி போராளி, சமூக நீதி காத்த வீராங்கணன் அப்படின்லாம் பட்டம் கொடுத்துருப்பாங்க கி வீரமணி போன்றவர்கள்லாம். இப்போ பிரச்சனை என்னென்னா, ஒட்டுமொத்தமாக இந்த திராவிடம் இந்த வாடகை வாயர்களையும் வாடகை எழுத்தாளர்களையும் வைத்துக்கொண்டு அவர் மீது இப்படி ஒரு அவதூறுகளை பரப்பி கொண்டு பரப்பி கொண்டிருப்பது காரணம் மக்கள் சட்டம் ஒழுங்கை தவறு என்று சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல, மக்கள் வந்து முதலமைச்சர் க மு க ஸ்டாலினை குறை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல, காவல்துறையை குறை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அல்ல. ஆம்ஸ்ட்ராங் இந்த திராவிடத்தினுடைய அடிமையாக இல்லாமல் இருந்த குற்றத்தை செய்துவிட்டார். எனவே அந்த குற்றத்திற்காகத்தான் அவரை சமூக நீதிமன்றங்களில் வைத்து, சமூக ஊடக நீதிமன்றங்களில், யூடியூப் ஊடக நீதிமன்றங்களில் வைத்து அவரை நாங்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளித்து அவருக்கு தண்டனை வழங்குகிறோம் என்பதுதான் இந்த திமுக உடன்பிறப்புகளின் திராவிட இந்த புரட்டுவாதிகளினுடைய ஒரே ஒரு குறிக்கோளாக, நோக்கமாக இருக்கிறது. எனவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு திமுகவினுடைய முகமூடி கிழிந்து தொங்குகின்றது, அவருடைய சாயம் வெளுத்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் ஆம்ஸ்ட்ராங் முன்னிறுத்திய அந்த மிகச்சரியான அவருடைய அரசியல். அந்த அரசியல் தாக்குப்பிடிக்க முடியாமல், செரிமானம் செய்ய முடியாமல் கக்கி வாந்தி எடுத்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழக உடன்பிறப்புகள். இது திமுகவுக்கு தான் பின்னடைவே தவிர ஆம்ஸ்ட்ராங்குக்கு அல்ல.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.